ஆத்தூர் கிழக்கு ஒன்றியம் மற்றும் மேற்கு ஒன்றியம் அஇஅதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் கிழக்கு மற்றும் மேற்கு அதிமுக சார்பில் ஆளும் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அரசின் பொய்யான வாக்குறுதி, பொய்யான மது ஒழிப்பு பிரச்சாரம், விலைவாசி உயர்வு, சொத்து வரி உள்ளிட்டவற்றை கண்டித்து இன்று சிதையன்கோட்டை பேரூராட்சி பகுதி, ஐயம்பாளையம் பேரூராட்சி பகுதி மற்றும் சின்னாளப்பட்டி பேரூராட்சி பகுதியில் ஆளும் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் பல எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பள்ளிக்கூட பிள்ளை திராவிட மாடல் ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு கண்துடைப்பு. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. மக்களை ஸ்டாலின் ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திண்டாட்டம், திண்டாட்டம். திறனற்ற திமுக ஆட்சியிலே.